நான் ஆணையிட்டால் அது நடந்து விட்டால் இங்கு ஏழைகள் வேதனை படமாட்டார். உயிர் உள்ளவரை.
யோ பெருசு, இவ்வளவு பெரிய தலப்பால 10 தலை ராவண மாதிரியே கட்டிக்கிட்டு இருந்தா நாங்கெல்லாம் எப்படியா படம் பாக்குறது?
கோவிச்சுக்காதயா, அவசரத்துல பக்கத்து தலைக்கும் சேர்த்து கட்டிட்டேன்.
டேய் குடலிங்க, அதை எடுறா.
என்கிட்ட இல்ல, ஊமையிட்ட இருக்கு.
டேய் அதை எடுறா. தீப்பெட்டி எங்கடா?
ஊமையில வாங்கிட்டு சொன்னேன்.
எங்கடா தீப்பெட்டி?
டிக்கெட் எடுக்கிற அவசரத்துல தீப்பெட்டி மறந்துட்டேனே.
தீப்பெட்டிக்கு என்னடா பண்றது?
இந்தாங்க.
ரொம்ப நன்றிண்ணே. ஏய் கழுத, நீ எப்படி உள்ள வந்த?
கேட்டு கதவு வழியாத்தா.
அது எங்களுக்கு தெரியாமலா இருக்கு. ஆமா, இந்த பொம்பளை கட்டு பொண்ணுசாமி கிட்ட நீ வந்த டிக்கெட் குடுக்கறான்னு சொன்ன, எப்படி விட்டா?
அவன் கொடுக்க மாட்டேன்னு தான் சொன்னா. ஆம்பளை டிக்கெட் குடுக்கறாளே கண்ணாடி தாத்தா, அவங்க கிட்ட மூஞ்சி திருப்பிக்கிட்டு கைய நீட்டின டிக்கெட் கொடுத்துட்டாக. உங்க சட்டைய போட்டுக்கிட்டே ஏமாத்திட்டே பாத்தீங்களா?
வீட்டுக்கு வா, அக்கா கிட்ட வச்சுக்கிறேன்.
சொல்லிடுவீங்களோ? நீங்க வெள்ளப்பிடி பிடிச்சதா ஆத்தா கிட்ட சொல்லிடுவேன். ஆமா.
ஏய் சொல்லிடுவியா?
சொல்லிடுவேன்.
ஏய் நீ சொல்லிடுவியா?
சொல்லிடுவேன்.
ஏய் என்ன? ஏய் என்ன? நீ சொல்லிடுவியா? ஏய் நீ சொல்.
நீங்க இப்படி சத்தம் போட்டுக்கிட்டு இருந்தா நாங்க எப்படியா படம் பாக்குறது?
யோ உன் வேலையை பாரியா, நீங்க ஆரம்பிங்க.
ஏய் எங்க நீ சொல்லிடுவியா? ஏய் சொல்லிடுறா.
என்ன பாடிக்கிற?
ஆமா, ரெண்டு பேரும் காலங்காத்தால சீலையை மாத்திருக்கீங்க. வெளியில தெருவுல எங்கேயா போறீங்களா?
தெரியலப்பா, இவங்க அப்பதான் மாத்திக்க சொன்னாங்க, நாங்க மாத்திக்கிட்டோம். எங்களுக்கு அப்படித்தான் தெரியும்.
ஏத்தா, குன்னக்குடி கோயிலுக்கு தைப்பூசத்துக்கு கூட்டிட்டு போவாங்களோ என்னமோ?
குடுத்தன கண்ணத்துல சித்திர மாசம் நடக்குது. தைப்பூசமா தைப்பூசம்.
நான் ஒரு மக்கு, நாளும் தெரியாது நட்சத்திரமும் தெரியாது.
வாங்க மாப்பிள, சொன்னபடி கரெக்டா வந்துட்டீங்களே. வாங்க மாப்பிள, வாங்க வாங்க. பட்டு புடவை கட்டின பொம்பளைங்க எல்லாம் வாங்க, தட்டு வச்சிருக்கிற பொம்பளைங்களும் வாங்க. எதுக்கு பையன் எல்லாம் வர்றான்? வாங்க வாங்க மாப்பிள, வாங்க வாங்க மாப்பிள, வாங்க மாப்பிள. டேய் கொடையாடுறா. இவன் வேற இருக்கானாக்க. வா வள்ளிக்கண்ணு, மீனா வாமா. என்ன அங்கிட்டு இங்கிட்டு பார்த்து வர்ற? அப்படியே உட்காருங்க. அம்சமா இருக்கு.
ஓ நிறுத்தியா?
ஏன் மாப்பிள இன்னைக்கு வயலுக்கு போகணும்னு சொன்னீங்களே, போலியா?
அதெல்லாம் இருக்கட்டும், இங்க என்ன நடக்குது? இவங்க எதுக்காக இங்க வந்திருக்காங்க?
பொய்க்கால் குதிரை ஆட வந்திருக்காங்க. பாண்டி மீனாவே பொண்ணு கேட்டு வந்திருக்காங்க. புரியல?
நையாண்டி பேசுறேன்னா வச்சுக்காதீங்க. நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்க. எந்த தைரியத்திலையும் பொண்ணு கேட்டு வந்திருக்கான்?
இல்ல பங்காளி, அதை நான் சொல்றேன்டா. எப்படி நீ பாண்டி மீனாவுக்கு முறமாப்பிளையோ அதே மாதிரி நானும் தான்டா முறமாப்பிள. எப்படி
நான் எப்படி உனக்கு மச்சானோ அதே மாதிரி தான் அவனுக்கு மச்சான். அந்த முறையில பொண்ணு கேட்டு வந்திருக்கான். இதுல என்ன தப்பு?
இத பார், கிழிய வளர்த்து பூனை கையில கொடுத்த கதை எங்க அக்காவோட முடியட்டும். அது பாண்டி மீனா வாழ்க்கையிலும் தொடர வேணாம்.
உங்க அக்கா பச்சை கிளி, நாங்க பூனை பின்னாலேயே மீயா மீயான்னு கத்திட்டு திர்றோம். ஆனா போப்பு.
தம்பி பைரவா, உங்க எல்லாரையும் கையெடுத்து கும்பிட்டு கேட்டுக்கிறேன். பாண்டி மீனாவுக்கு இப்போதைக்கு நான் கல்யாணம் பண்ணி வைக்கிறதா இல்ல.
மீச வச்ச ஆம்பளை நான் ஒருத்த வீட்டு இருக்கிறேங்கிறத மறந்துட்டியாடி?
அட என்ன மச்சான் இவங்கிட்ட பேசிக்கிட்டு? பொண்ணை வளர்த்த அப்ப நீங்க இருக்கீங்க, பொண்ணை கேட்டு நான் வந்திருக்கேன். தாம்பூலத்தை மாத்திக்குவான். எடா அந்த தட்டை.
அந்த welcome, உன்னை வெட்டி புதைக்காம விட மாட்டேன்.
டேய் மருது பாண்டியா,
போடா பிஞ்ச தலையா. மாப்பிள, இப்போதைக்கு நிலைமை சரியில்லை. இப்படி நடக்கும்னு நான் எதிர்பார்க்கவும் இல்லை. இப்போ சொல்றேன், பாண்டி மீனா உங்களுக்கு தான். வேட்டியை மடிச்சு கட்டுங்க.
டேய்
என்ன?
டேய் மருது, இன்னைக்கு இல்லனாலும் என்னைக்காவது ஒரு நாள் பாண்டி மீனா முதுகுல மண்ணு பட வைக்கல ரக்காளி நான் தேவையில்லடா.
ஏத்தா,
ஏப்பா அப்படி இழைக்குது?
முதல்ல உன் மருமகனை கூப்பிடு. எனக்கு அறிவு இல்ல, புத்தி இல்ல, மூளை இல்லைன்னு சொன்னாலே எல்லாம் இருக்குங்கிறத நிரூபிக்க போறேன். அந்த நாயை கூப்பிடு.
அப்படியா? இதோ கூப்பிடுறேன். ஆத்தா தெய்வானே, அடிய மயிலு.
என்னதா? ஏண்டி தொய்வையான எனக்கா புத்தி இல்லைன்னு சொன்ன? ஏத்தா, திருப்பத்தூர்ல இருந்து நம்ம ஊர் டவுன் பஸ்க்கு வர எவ்வளவு?
1.5 ரூபா.
டிக்கெட் எடுக்காம 1.5 மிச்சம் முடிச்சிட்டானே.
கண்டக்டர் எப்படி ஏத்துனா?
அவன் எங்க ஏத்துனா? நான் நல்ல பஸ்ஸுக்கு முன்னாடி கம்பி பிடிச்சிட்டே ஓடியாந்தேன்.
என்ன பெத்த அப்போ?
இதுல ஒண்ணும் குறைச்சல் இல்ல அத்த. திருப்பத்தூர்ல இருந்து நம்ம ஊருக்கு குருத வண்டியில வர்றதுக்கு எத்தனை ரூபா?
3 ரூபா.
போன வாரம் சந்தைக்கு போனப்போ குருத வண்டி பின்னாடியே ஓடி அந்த 3 ரூபா மிச்சம் பண்ணிட்டானே.
நெசமாவா? இங்க வாடி. அடியே ராசாத்தி.
ஆத்தா ஆத்தா வலிக்குது.
வலிக்கும் வலிக்கும். இங்க பாரு, மொச்ச கொட்டை மாதிரி இல்ல இருக்கு.
தினமும் உன்கிட்ட தானே படுத்துக்கிற, உன் தலையில தான் வந்திருக்கோம்.
உன்கிட்ட இருந்து எனக்கு வராம இருந்தா சரி.
அடி வள்ளிக்கண்ணு, அடி வள்ளிக்கண்ணு,
ஆத்தா தந்தி பேப்பர் வருது.
வள்ளிக்கண்ணு வாங்க தாச்சி.
வாங்க தாச்சி.
என்னடி பேனா பாக்குற? சீப் அப்படி கூட.
ஒரு பேனை ஈர இல்லாம அம்புட்டி வாரி தள்ளி போடுறேன் பாரு.
ஐயோ வலிக்கும். ஐயோ
ஐயோ என்னடி இது, பேன் இப்படி புடுத்து கிடக்கு?
ஐயோ வலிக்கும் இல்ல.
வள்ளிக்கண்ணு, முந்தா நாள் ராத்திரி நான் சினிமாவுக்கு போயிருந்தேன். அம்மனுக்கு போட்ட நகை மாதிரி அம்புட்டி வாரி வெடிச்சு போட்டுட்டு வந்திருந்தான்.
யாரு, நம்ம ரைஸ் மில்லுக்காரவங்க பஞ்சாயத்து தானே?
அடி கூறு கட்டவளே, அவல்லடி அந்தியூர்காரி சரோசா. பாவி வரப்பா பட்டு கடப்பா என்ன மந்திரமாயம் பண்ணாலோ. இந்த பாரு, உன் புருஷன் அவளையே சுத்தி சுத்தி வந்துட்டு இருக்கான். இப்படியே விட்டுக்கிட்டு இருந்தேன் அங்கேயே போய் கடையா கிடந்துருவான். சாக்குறவன். நமக்கு எதுக்கு அடுத்து விட்டு வம்பல்லாம் இல்லாத்தா.
ஆமா, ஊர் சங்கதி எல்லாம் புட்டு புட்டு வைக்கிறீங்களே, ஆனா ஒருத்தவங்க வீட்டு சங்கதி மட்டும் யாருக்குமே தெரிய மாட்டேங்குது.
அவ யாருடி? அவ யார்கிட்ட சொல்லு. அவ வண்டவாளத்தை தண்டவாளத்தை ஏத்தி போடுற ஏத்தி.
ஆமா தாச்சி, உன் வீட்டுக்காரவங்க ஓடி போயிட்டாக ஓடி போயிட்டாங்கன்னு சொல்றாங்களே, ஏன் ஒன்னாக எதுக்காக ஒன்னாக கொஞ்சம் எடுத்து விடுறது.
அடி வலிக்கணும் விஷயம் தெரியுமா? அடுப்புல ஓலை கொதிக்குது, அரிசி கூட போடாம வந்துட்டேன். நான் ஒரு கூறு கட்ட குப்பி. ஆத்தா வரட்டுமா? ஆத்தா நான் வாரண்டி. ஆத்தா
ஆத்தா
தலைவலி வந்துருச்சா?
ஆமா ஆத்தா, மண்டைய பொழக்குது.
அந்த கொட்டான்ல உங்க அப்பு போட்டுக்குவாங்கல்ல மாத்திரை, அதுல ஒண்ணு எடுத்து போட்டுக்க.
அதெல்லாம் ஒண்ணு வேணாத்தா, வர காப்பி வச்சு குடிச்சா தலைவலி எல்லாம் பஞ்சா பறந்துரும்.
பணம் போச்சு, நகை போச்சு, இப்ப புருஷனே போயிருவாரோன்னு பயம் வந்துருச்சுமா.
ஆமாத்தா, அதுக்காக தானே போறோம். யோ நிறுத்தியா? நிறுத்து நிறுத்து நிறுத்தியானா? ஆத்தா, இதான் அந்த தட்டுவாணி அந்தியூர் சரோஜ வீடு.
என்ன பாப்பா?
வா உள்ள போலாம். இதோ வரேன்டி.
இரு இரு, எனக்கு என்னமோ பயந்து கிடக்குடி.
ஐயே, நான் கூட இருக்கல, அப்புறம் என்ன பயம்?
நீ இருக்கிறதா எனக்கு பயமே. இந்தா இத போட்டு மென்னுகிட்டு அங்க வந்து ஏதாச்சும் வளர்ன. ஆமா, அப்புறம் எல்லாம் நான் பேசிக்கிறேன், நீ வா.
ஆத்தா.
சும்மா இரு. அம்மா, அம்மா,
யார் நீங்க?
நாங்க பசும்பொன் கிராமத்துல இருந்து வந்திருக்கிறோம்.
ஓஹோ, நீங்களா? எங்க எங்க வந்தீங்க?
ஒண்ணும் இல்ல, எங்க வீட்டுக்காரவங்க அடிக்கடி இங்க வந்து தங்குறாங்கல்ல, அத பத்தி ஊருக்குள்ள ரொம்ப தப்பா பேசிக்கிறாங்க.
நானா உங்க வீட்டுக்கார கைய புடிச்சிட்டு வந்து இருன்னு சொல்றேன். அவங்களா வராங்க, அவங்களா போறாங்க, அதுக்கு நான் என்ன செய்யட்டும்?
நீர் அதுக்குல தாயி, நீங்க நினைச்சு என்ன என் வீட்டுக்காரி என் கூடவே இருக்கிற மாதிரி செய்ய முடியும் தாயி.
ஓஹோ, நீங்க உங்க வீட்டுக்காரோட சேர்ந்து இருக்கணும்னு நினைக்கிறீங்களா? உங்க வீட்டுக்காரர் இங்க வர்றது என்னால தடுக்க முடியாது. வேணும்னா ஒண்ணு செய்யுங்களே, நீங்களே இங்கே வந்து தங்கிக்கிங்களே. எனக்கும் வீட்டு வேலை செய்யறதுக்கு ஆள் இல்ல. எப்படி வசதி?
பகவானே.
இத பாருமா, வேலைக்குன்னு சேர்த்துக்கிட்டா நான் இறக்கமே காட்ட மாட்டேன். காலையில என் துணிமணி தோச்சு போறதுல இருந்து ராத்திரி என் காலை அமுக்குற வரைக்கும் எல்லா வேலையும் நீ தான் செய்யணும். வேணும்னா அவர்கிட்ட சொல்லி ஒரு 5 10 சம்பளம் மேல போட்டு தர சொல்றேன். புருஷனை வச்சு வாழ தெரியாத மலட்டு முண்ட நீ உன்கிட்ட பேச எனக்கு நேரம் இல்லடி. போகடி வெளியே.
என்னடி சொன்ன? ஊர்ல இருக்கிற ஆம்பளைக்கெல்லாம் புள்ள பெக்க தயாரா இருக்கிற நீ உத்தமி, ஒருத்தருக்கு முந்தானே விரிக்கிற என் ஆத்தா மலடி, அப்படித்தானே? இத பாரு, என் ஆத்தாள பத்தி ஏதாவது சொன்ன உன் நாக்கு இழுத்து வச்சு அறுத்து போடுவேன்.
நிறுத்தடி. நீங்களா வெளியே போறீங்களா இல்ல ஆளை வச்சு வெளியே அனுப்பிட்டுமா?
என்னடி சொன்ன? என்னடி சொன்ன? நானு தேவர் சாதி பொண்ணுடி, என் ஆத்தாளுக்காக கொலை கூட செய்ய தயங்க மாட்டேன். இத பாரு, என் அப்போவா இங்க வந்தாலும் நீயா புத்திமதி சொல்லி வெளியே அனுப்புற. இல்ல பல்ல இழைச்சுக்கிட்டு நின்னு உன் கோர வழிய நெரிச்சு போடுவேன், நெரிச்சு.
பாபா வேணாம் பாபா, நான் சொன்னது கேளு.
என் ஆத்தா நெக்லஸ் போட்டுருக்க, நீ கெட்ட கெட்ட ஆத்தா நெக்லஸ் கேக்குறா? நம்ம ஓட்ட நெக்லஸ் பாக்கி வாய் கூட வந்து கவனிச்சுக்கிறேன். சிறுக்கி.
என்ன நெஞ்சு திமிர் இருந்தா இந்த அனாதை கழுத புறம்போக்கு நாயி அவ வீட்டுல போய் அப்படி பேசிட்டு வந்திருப்பா.
அவ அனாதை கழுதாங்க, அவளுக்கு யாரும் இல்லதான். ஆனா நம்ம குடும்பத்து மேலயும் அதோட மறுவாத மேலயும் அம்பட்டு உசுர வச்சிருக்காவ. இந்த வீட்டு செவத்து மேல ஒரு சாணிக்கரை கூட படக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க அவ. அந்த செருக்கியால மன்னிச்சிருங்க சாமி, மன்னிச்சிருங்க. அந்த மவராசியால நம்ம குடும்பத்து மானம் போயிடக்கூடாதுங்கிறதுக்காக தான் அப்படி நடந்துகிட்டாவ. அதுக்காக போய் இம்பிட்டு கோச்சுக்கிறீங்கள ஐயா.
நான் ஆம்பளடி, சேத்த கண்ட இடத்துல மிதிப்பேன், தண்ணியை கண்ட இடத்துல கழுவிக்குவேன். இவளே ஒண்ட வந்த பிடாரி, இவ என்னடி ஊர் பிடாரிய விரட்டுறது?
அப்போ நாங்க உண்மையிலேயே அப்படி பேசணும்னு நினைச்சுக்கிட்டு அங்க போகல. ஆத்தாவ அம்புட்டு கேவலமா பேசுறத பொறுக்காம தான் நானும் என்னென்னமோ சொல்லிப்புட்டேன். குத்தம்னா உங்க கால்ல விழுந்து கும்பிட்டு கேட்டுக்கிறேன், என்ன மன்னிச்சு விட்டுருங்க.
இந்த வீட்டுல யார மன்னிச்சாலும் உன்ன மன்னிக்க முடியாது. இப்பவே நீ வீட்டை விட்டு வெளியே போற. புறப்படு.
ஆத்தா,
எப்படி அனாதையா அந்த வீட்டுக்குள்ள நுழைஞ்சியோ அதே மாதிரி அனாதையாவே தொலைஞ்சிரு.
ஏங்க, விவரம் தெரிஞ்ச நாள்ல இருந்து அவளுக்கு நம்மளை விட்டா வேற யாருங்க தெரியும்? வெயில்ல காஞ்சாலும் மழையில நனைஞ்சாலும் இந்த வீட்டு தானங்க சுத்தி சுத்தி வருவா. திக்கத்தவங்க அவ வேற எங்க போவா?
அப்போ என்ன மிதிச்சு வேணும்னாலும் கொன்னுடுங்க, போற செய்வ இங்கேயே போட்டோம், இந்த வீட்டை விட்டு மட்டும் போக சொல்லிடாதீங்க. அப்போ
இந்த பாரு வள்ளிக்கண்ணு, இந்த வீட்டுல ஒண்ணு அவ இருக்கணும், இல்ல நான் இருக்கணும். இன்னும் 5 நிமிஷத்துல இந்த வீட்டை விட்டு அவ வெளியே போகணும், இல்ல நான் போயிருவேன். அவளா நானாங்கிறத நீ முடிவு பண்ணிக்க.
என்னங்க இப்படி சொல்றீங்க?
என்ன பத்தி உனக்கு தெரியுமில்ல?
பாண்டி மீனா, வீட்டை விட்டு வெளியே போ.
ஆத்தா, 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 என்ன ஆத்தா இது? அப்போ சொல்ற மாதிரியே நீயும் சொல்றிய. எனக்கு உன்னையும் அப்புவையும் விட்டா வேற யார் ஆத்தா தெரியும்? நான் எங்க ஆத்தா போவேன்?
அதெல்லாம் எனக்கு தெரியாது, நீ வெளியே போ.
ஏ ஆத்தா, இம்புட்டு நாள் என்ன பொத்தி பொத்தி வளர்த்தியே, இப்படி சொல்றதுக்கு உனக்கு எப்படி ஆத்தா மனசு வந்துச்சு? ஊர் சொன்ன முச்சோடும் என் அனாதைன்னு சொன்னப்போ உன்கிட்ட வந்து தானே நான் அழுவேன். அப்பெல்லாம் நீ நான் உசுரோட இருக்கிற வரைக்கும் நீ அனாதை இல்லைன்னு சொல்வியே. ஏ ஆத்தா, இப்ப நீ ஏன் என் அனாதைய வெளியே போ சொல்றிய?
ஒரு கட்ட கழுத, உன்னை யாரடி இந்த வீட்டு மேலேயோ இங்க இருக்கிறவங்க மேலேயும் போட்டு பாசத்தை வைக்க சொன்னது? நான் உன்னை எம்பட்டு ஏசுறாங்க, உரைக்கல உனக்கு உப்பு போட்டு சாரத்தீங்கள நீ. வாடி போடி வெளியே.
ஆத்தா, ஆத்தா, ஆத்தா,
இங்க இருந்து இங்க இருந்து. புருஷனை வெளியே துரத்துனாங்கிற பழைய சுமந்துக்கிறத விட புள்ளைய துரத்துனாங்கிற பழையவே நான் சுமந்துக்கிறேன். நீங்க இருந்து போயிரு மீனா, போயிரு.
ஆத்தா, ஆத்தா, போற ஆத்தா, போயிட்டு வர ஆத்தா. போற இடமே தெரியல, பயணம் சொல்லிக்கிறேன் பாத்தியா. நான் ஒரு மக்கு, நாளும் தெரியாது, நட்சத்திரமும் தெரியாது, புத்திக்கும் தெரியல, தசையும் தெரியல. போற ஆத்தா. ஆத்தா, மாமாவ நல்லா பாத்துக்க. அது நான் எங்கேன்னு கேட்டா ஓடுகாலி கழுத எங்கேயோ ஓடி போயிருச்சுன்னு பழிய என் மேல போட்டுரு. போற ஆத்தா.